அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 425 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணோம்னா 450 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 245. நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். பெருக்கல் முறையில் 347 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 099 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 099 பெருக்கல் 347 இதை கால்குலேட் பண்ணோம்னா 343 53. இதில் பார்த்தீங்கன்னா முதல் இருக்கிற மூணு நம்பர் 343 நோட் பண்ணிக்கிறோம். 343. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 132. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 132 பெருக்கல் 347 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 132 பெருக்கல் 347 இதை கால்குலேட் பண்ணோம்னா 458 04. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 458 நோட் பண்ணிக்கிறோம். 458. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 899. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 899 பெருக்கல் 347 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 899 பெருக்கல் 347 இதை கால்குலேட் பண்ணோம்னா 311 953. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 311 நோட் பண்ணிக்கிறோம். 311. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 374. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 374 பெருக்கல் 347 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 374 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 129 778. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 129 நோட் பண்ணிக்கிறோம். 129. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 722. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 722 பெருக்கல் 347 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 347 இதை கால்குலேட் பண்ணோம்னா 250 534. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம். 250. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 089. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 089 பெருக்கல் 347 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 308 83. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 308 நோட் பண்ணிக்கிறோம். 308. அடுத்து பார்த்தீங்கன்னா 742 பெருக்கல் 347 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 742 பெருக்கல் 347 இதை கால்குலேட் பண்ணோம்னா 257 474. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 257 நோட் பண்ணிக்கிறோம். 257. அடுத்து பார்த்தீங்கன்னா 146 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 146 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 506 62. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 506 நோட் பண்ணிக்கிறோம். 506. அடுத்து பார்த்தீங்கன்னா 782 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
782 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 271 354. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 271 நோட் பண்ணிக்கிறோம். 271. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 165. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 165 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 165 பெருக்கல் 347 அதை கால்குலேட் பண்ணோம்னா 572 25. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 572 நோட் பண்ணிக்கிறோம். 572. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 326. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 326 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 326 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 113 122. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 113 நோட் பண்ணிக்கிறோம். 113. அடுத்து பார்த்தீங்கன்னா 074 பெருக்கல் 347 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 074 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 256 78. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 256 நோட் பண்ணிக்கிறோம். 256. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 517. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 517 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 179 399. இதில் முதல் இருக்கிற நம்பர் 179 நோட் பண்ணிக்கிறோம். 179. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 591. ஒன்பதாம் நம்பர் பி போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 591 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 591 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 205 0 77. இதில் முதல் இருக்கிற நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 205. அடுத்து பார்த்தீங்கன்னா 871 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 871 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 302 237. இதில் முதல் இருக்கிற நம்பர் 302 நோட் பண்ணிக்கிறோம். 302. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 427. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 427 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 148 169. இதில் முதல் இருக்கிற நம்பர் 148 நோட் பண்ணிக்கிறோம். 148. எட்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 838. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 838 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 838 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 290 786. இதில் முதல் இருக்கிற நம்பர் 290 நோட் பண்ணிக்கிறோம். 290. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 247. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 247 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 247 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 857 09. இதில் முதல் இருக்கிற நம்பர் 857 நோட் பண்ணிக்கிறோம். 857. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 425. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 425 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 425 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 147 475. இதில் முதல் நம்பர் 147 நோட் பண்ணிக்கிறோம். 147. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 245. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 245 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
245 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 850 15. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 850 நோட் பண்ணிக்கிறோம். 850 நண்பா. இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 16/11/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 17ஆம் தேதி Akshaya 677 ட்ரா எப்படி வரப்போகுது. பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 1ஆம் நம்பர் பி போலேருந்து 7 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் சி போலேருந்து 5 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் ஏ போலேருந்து இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. 2ஆம் நம்பர் பி போலேருந்து 1 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் சி போலேருந்து 11 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் ஏ போலேருந்து 9 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் பி போலேருந்து 3 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் சி போலேருந்து 31 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு நண்பா. 4ஆம் நம்பர் ஏ போலேருந்து 1 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் பி போல் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. 4ஆம் நம்பர் பி போல் வந்து சி போல் வந்து 8 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் பி போல் வந்து 43 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. கிட்டத்தட்ட 1.5 மாதமே ஆக போகுது. 5ஆம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. 6ஆம் நம்பர் ஏ போல் வந்து 23 நாள் ஆச்சு. அதாவது 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 6ஆம் நம்பர் பி போல் வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. 6ஆம் நம்பர் சி போல் வந்து 49 நாள் ஆச்சு நண்பா. அதாவது 7ஆம் நம்பர் ஏ போல் வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. 7ஆம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் பி போல் வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. 8ஆம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் ஏ போல் வந்து 30 நாள் ஆச்சு. ஒரு மாதம் ஆயிடுச்சு நண்பா. 9ஆம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் சி போல் வந்து 14 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 50 நாள் ஆயிடுச்சு நண்பா. கிட்டத்தட்ட 1.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒரு 10 நாள் ஆச்சுன்னா 2 மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 54 நாள் ஆச்சு. ஒரு 6-6 நாள் ஆச்சுன்னா 60 நாள் ஆயிரும். அதாவது 2 மாதமாக ஆயிரும் நண்பா. 1.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் 2 மாதமாக ஆயிரும் நண்பா. இந்த சி பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பார்த்தீங்கன்னா 0 வராமே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர். அதாவது 2 4 5. நேற்று சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பரும் இன்றைக்கி சி போர்டில் 5ஆம் நம்பரும் கொடுத்துருந்தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 425, இதில் 4ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் கொடுத்துருந்தாங்க. இது அப்படியே சேஞ்ச் பண்ணி 2 4 அப்படி கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து ஒரு 3 நாளாக பார்த்தோம்னா 2 4 தொடர்ந்து கொடுத்துட்டே வராங்க நண்பா. இந்த மாதத்தில் 2 4 பார்த்தோம்னா நிறைய டைம் கொடுத்துட்டாங்க நண்பா. மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், பி போர்டில் 5ஆம் நம்பர் 0, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.